ரோஹித்து, டிராவிஸ் ஹெட் பேட்டிங் விளையாண்டானா நீ பாலை வருண் சக்கரவர்த்தி கிட்ட கொடு. வருண் சக்கரவர்த்தி எல்லா பாலையும் ஸ்டம்பை பார்த்தே தான் போடுவான். டிராவிஸ் ஹெட்டு மூணு ஸ்டம்பையும் விட்டுட்டு சுத்து சுத்துன்னு சுத்துவான். அப்போ ஒரு பாலாவது பேட்டில் படாம ஸ்டம்ப்ல போய் பட்டுரும். அதனால நம்ம ஈஸியா டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை எடுத்துடலாம். இல்ல டிராவிஸ் ஹெட் வருண் சக்கரவர்த்தி பாலுக்கு தடுமாறினானா அஞ்சு ஓவரையும் கண்டினியூவா வருண் சக்கர வருண் சக்கரவர்த்தியே போட சொல்லு, ஈஸியா டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு அஸ்வின் ரோஹித்துக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காரு. ரோஹித்து, நீ டாஸை ஜெயிச்சினா ஃபீல்டிங் எடு, நம்ம வருண் சக்கரவர்த்தியை வச்சு டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை எடுத்து ஒரு இரநூறு ரன்னுக்குள்ள சுருட்டிடலாம், அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் பேட்டிங்லாம் பாத்துக்குவானுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஒருவேளை ரோஹித் நீ டாஸ்ல தோத்து பேட்டிங் விளையாடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்களை விராட் கோலி, அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கிரிக்கெட் பேட்டிங் ஆளுங்க இருக்காங்கல்ல, அவனுங்களை கொஞ்சம் பொறுமையா விளையாட சொல்லு, ஒரு ஐம்பது ரன் கொஞ்சம் சேர்த்து அடிக்க சொல்லு, நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கான்ஃபிடன்ஸ் கொடுத்திருக்காரு அஸ்வின் ரோஹித்து கிட்ட.